வணக்கம். அறுந்து கிடந்த மின் கம்பியில் இருந்து மின்சாரம் தாக்கி மாடு மேய்ச்சலுக்கு சென்ற மூதாட்டி மற்றும் 4 மாடுகள் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் தூத்தூர் அருகே சிலுப்பனூர் கிராமத்தை சேர்ந்தவர் மருதாயி, வயது 60. இவர் தனக்கு சொந்தமான 4 கறவை மாடுகளை மேய்ச்சலுக்கு காலையில் விட்டுள்ளார். மாலையில் மேய்ச்சலுக்கு சென்ற மாடுகள் வீடு திரும்பவில்லை. இதனை அடுத்து மாடுகளை தேடி அருகில் இருந்த கருவேல தோப்பிற்குள் சென்றுள்ளார். இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக காற்று மழையின் காரணமாக அவ்வழியாக சென்ற மின்கம்பி அறுந்து கீழே கிடந்துள்ளதை அறியாமல் சென்ற மருதாயி அறுந்து கிடந்த மின் கம்பியை மிதித்தபோது மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேய்ச்சலுக்கு சென்ற 4 மாடுகளும் கீழே கிடந்து மின்கம்பியை மிதித்ததால் மின்சாரம் தாக்கி மாடுகளும் உயிரிழந்திருக்கலாம் என தெரியவந்தது. இச்சம்பவம் குறித்து தூத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.